இப்பொழுது இந்த மழையின் காரணமாக பாதிக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் அளிப்பதற்காக 847 டன் ரேஷன் பொருட்களை அந்தந்த அருகாமையில் உள்ள ரேஷன் கடை, நியாய விலை கடைகளுக்கு அனுப்பி வைத்துள்ளோம். அது மட்டுமின்றி 5 கிலோ பாக்கெட்டுகளாக 20,000 மூட்டைகளை தயார் நிலையில் செய்து அதை நமது கடலோர தாலுகாவிற்கு வானூர் மற்றும் மரக்காணம் பகுதிகள் மற்றும் திண்டிவனம் பகுதிகளில் அங்கு இருக்கிற குடோன்களில் ஸ்டோரேஜ் செய்துள்ளோம். மற்றும் மீட்பு நடவடிக்கைகளுக்காக போட்டுகள் 55 போட்டுகள், அதில் 50 நம்மளுடைய மீனவர் படகுகளையும் ஒரு 5 படகுகள் நம்மளுடைய தீயணைப்புத் துறையின் வாயிலாக அரேஞ்ச் செய்துள்ளோம். 5 தேசிய பேரிடர் மீட் இன்று விழுப்புரம் மாவட்டத்திற்கு வருகை புரியவுள்ளது.
வந்துட்டாங்களா சார்? வரப்போகிறாங்க.
இப்போ வரப்போகிறாங்க. 15 பேர் கொண்ட 10 தீயணைப்புத்துறை மீட்பு குழுக்களும் தயார் நிலையில் உள்ளன. அது மட்டுமின்றி 1800 நம்மளுடைய காவல்துறை அதிகாரிகளும் இந்த பணியில் ஈடுபட உள்ளனர். இப்பொழுது நம்மளுடைய கடந்த கால எக்ஸ்பீரியன்ஸை பார்க்கும் பொழுது இந்த புயலானது வரும்பொழுது நமக்கு ECR சாலையில் அதிக மரங்கள் உள்ளதால் அங்கு மரம் விழும் நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் அதற்கு தேவையான பவர் சாக்கள் மற்றும் ஜேசிபிகள் மற்றும் அந்த என்டையர் ECR ஸ்ட்ரெச்சை மானிட்டர் செய்வதற்காக நெடுஞ்சாலைத்துறையின் அலுவலர்களை ப்ரீபொசிஷன் செய்துள்ளோம். அது மட்டுமின்றி நம்மளுடைய நீர்நிலைகள் ஒரு 700 ஊரக வளர்ச்சித்துறையின் சார்பாக மெயின்டைன் செய்துள்ள டேங்க்ஸ்க்கும் நீர்வளத்துறையில் ஒரு 505 ஏரிகளும் உள்ளன. அவைகள் வந்து ஒரு 75% ஏரிகள் வந்து ஓரளவுக்கு முழு கொள்ளளவு நிலையில் உள்ளது. ஆகையால் இது ஒரு வார காலத்துக்கு முன்பாகவே இதோடைய கரையின் பலத்தன்மையை உறுதி செய்வதற்காக பொறியாளர்களை அங்கு அனுப்பி வைத்து ஆய்வு செய்துள்ளோம். அனைத்து கடந்த முறை ஃபெங்கல் புயலால் கரை உடைந்த சம்பவங்கள் இருந்த அனைத்து ஏரிகளையும் ஆய்வு செய்து அதன் உறுதித்தன்மை உள்ளது என்பதை உறுதி செய்துள்ளோம். ஆயினும் அதற்கு பேக்கப்பாக சாண்ட்பேக்ஸ் மற்றும் கேசியூரனா போல்ஸ்களையும் நம்ம அரேஞ்ச் செய்துள்ளோம். 21,200 சாண்ட்பேக்ஸ் நம்மளுடைய அரேஞ்ச்மெண்ட்ஸ் அங்கு உள்ளது. மற்றும் புயலாக இது வரக்கூடிய சூழ்நிலையில் EB கம்பங்கள் அது விழுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் அதற்கு ஏற்பாடாக 12,500 EB போல்ஸ்கள் நம்மளுடைய பூத்தமேடு இந்த ப்ரீகாஸ்ட் செய்து அதையும் ப்ரீ பொசிஷன், அதாவது அந்த எங்கு பாதிப்புகள் அதிகமாக எதிர்பார்க்கிறோமோ அந்த இடங்களில் நாம் அதை கொண்டு வந்து சேர்த்துள்ளோம். நம்மளுடைய நகர்ப்பகுதிகளில் பொறுத்தவரை இந்த மழையால் வந்து எங்கெல்லாம் வெள்ளம் சூழுமோ அதற்கு உடனடியாக பம்பிங் அரேஞ்ச்மெண்ட் செய்வதற்காக நகராட்சி, பேரூராட்சிகள் மற்றும் ஊரக வளர்ச்சித்துறையின் மூலம் பம்புகள் ஒரு 66 மோட்டார் பம்புகளை அரேஞ்ச் செய்துள்ளோம். Power generators 283 power generators, JCB 253 JCBs arrange செய்துள்ளோம். இதில் பொதுவாக மோட்டார் பம்ப்ஸ் அரேஞ்ச் செய்தாலும் கூட அதற்கு தேவையான டீசல் சில நேரம் கிடைக்காமல் போகும், அதற்கு உண்டான மேன் பவர் அங்கு இல்லாமல் போகார். ஸோ இது காம்ப்ரிஹென்சிவாக மென் அண்ட் மெட்டீரியல் என்று சொல்லுவார்கள். ஸோ அதற்கு உண்டான டீசலும் ஸ்டாக் வைத்துக்கொண்டு அதற்கு யார் அந்த பம்பை இயக்குவார்கள் என்ற கான்டாக்ட் விவரம் துறை அதிகாரிகளிடம் இருக்குமாறு நாங்கள் அறிவுறுத்தியிருக்கிறோம். மீனவர் மக்கள் வந்து இந்த காலகட்டத்தில் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்ற அறிவுரையும் கூறியுள்ளதால் நம்மளுடைய மீனவர்கள் யாரும் கடலுக்குள் செல்லாமல் நம் கரையோரமே இருக்கிறார்கள். அனைத்து வித முன்னேற்பாடுகளும் இந்த புயலானதாகவோ மழை இந்த டெவலப்பிங் சுச்சுவேஷனாக உள்ளது. இப்பொழுது இருக்கின்ற தகவலின்படி நாளை மதியத்திலிருந்து மழை வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். இது டெவலப்பிங் சிஸ்டமாக உள்ளதால் அது எப்படி வலுப்பெறுகிறதோ அதற்கு ஏற்ப தயார் நிலையில் நம் மக்களை காப்பதற்காகவும் ரெஸ்பான்ஸ் செய்வதற்காகவும் அனைத்து துறை அலுவலர்களும் ஒருங்கிணைந்து இதை எதிர்கொள்வதற்கு மாவட்ட நிர்வாகம் தயார் நிலையில் உள்ளது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை.
என்டிஆர்எஃப் சொல்லியிருந்தேன் சார், 5 குழுவா சார் வருங்களா?
5 தேசிய பேரிடர் மீட்பு குழுக்கள் 1+5 இப்போ வந்துக்கிட்டு
பேரிடர் மேல் ஒரு குழுவில் 30 பேர் இருப்பாங்க. கடலூர் மாவட்டத்தில் இன்றைக்கி பள்ளிகளுக்கு நாளைக்கு விடுமுறை விட்டுருக்காங்க. விழுப்புரத்தில் இதை விட்டுருமா சார்? நாளைக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
சில தனியார் பள்ளிகளும் பள்ளிக்கூடம் வச்சுருக்காங்க.
ஏன்னா சில ஸ்கூலு எக்ஸாம் வைக்கிறேன் அது வைக்கிறேன்னு சொல்லி நாளைக்கு பிற்பகலில் மழை ஆரம்பிச்சுன்னா அப்புறம் பிள்ளைங்களுக்கு எப்படி சார் வீட்டுக்கு போகிறது?
இல்லை, நம்மளுடைய வீக்கெண்ட்ஸ் வந்து விடுமுறை நாட்கள் தான்.
கல்லூரிகள்
நம்மளுடைய மாவட்ட கல்வி அலுவலர் மூலமாக தனியார் பள்ளிகளுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளோம். அதன் வாயிலாக எந்தவித சிறப்பு வகுப்புகளும் இந்த ரெட் அலர்ட் சூழ்நிலை உள்ளதால் எந்தவித சிறப்பு வகுப்புகளையும் செயல்படுத்தக்கூடாது என்பதை கூறி ஒரு உத்தரவு பிறப்பிக்க நான் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலரிடம் கூறியுள்ளேன்.
காலேஜ் சார்
இல்லை, இப்பொழுதுக்கு காலேஜஸ் பற்றி நம்ம எதுவும் டிசைட் பண்ணல. சுச்சுவேஷன் டிமாண்ட் பண்ண தான் will let you know.
நாளை பள்ளிகள் மட்டும் விடுமுறை.
சனி ஞாயிறு விடுமுறை நாட்கள் தான்,
அரசு விடுமுறை, தனியார்
நீங்கள் சொன்னாலும்
அதனால் தனியார் விடுமுறை நாட்கள் தான்.
பள்ளிகள் நடத்தக்கூடாது.
இந்த நாட்களில் சிறப்பு வகுப்புகள் இந்த சூழ்நிலையில் செயல்படுத்த வேண்டாம் என்பதை நாங்கள் மாவட்ட நிர்வாகத்தின் வாயிலாக கேட்டுக்கொண்டுள்ளோம்.
அனைத்து பள்ளி விடுமுறைன்னு எடுத்துக்கலாம்ல?
எடுத்துக்கலாம்.
ரைட்.
அனைத்து விதமான பள்ளிகளுக்கும் நாளை செயல்படாது என்பதை
சார், பருவமழைக்கே வந்து விழுப்புரம் நகரம் வந்து பல்வேறு இன்னல்களை வந்து இந்த மக்கள் சந்திச்சுட்டு வராங்க.
குறிப்பாக இந்த எக்ஸ்டென்ஷன் ஏரியாஸ்லாம் வந்து சார் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பாதாள சாக்கடை திட்ட பணிகள் வந்து முழுமையாக நடைபெறாமல் சேறு சகதியுமா இப்போ வரைக்குமே நிறைய சாலைகள் காட்சியளிக்குது. அதெல்லாம் ஏன் நகராட்சி வந்து நீங்கள் வந்து நகராட்சி மீது அந்த மாவட்ட நிர்வாகம் துளியும் கவனம் செலுத்தலைன்னு சொல்லிட்டு மக்கள் நேரடியாகவே எங்ககிட்ட குற்றம் சாட்டக்கூடிய ஒரு நிலை இருக்கு. நகராட்சி முழுமையாகவே செயல்படாமல் இருக்குங்க சார். ஏன் மாவட்ட ஆட்சியர் நீங்கள் வந்து நகராட்சி மீது நடவடிக்கை எடுக்க?
இல்லை, நகராட்சியை பொறுத்த இல்லைங்க, நகராட்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்போதுமே பாதாள சாக்கடை திட்டம் செயல்படுத்தும் பொழுது இருக்கிற ஒரு சூழ்நிலை என்னென்னா, ரோடு பொதுவாக செயல்படுத்தும் பொழுது ஒரு 5 வருடம் அந்த ரோடில் எந்த பணியும் நடைபெறக்கூடாது. பாதாள சாக்கடை திட்டம் நடைபெறக்கூடிய நகராட்சிகளில் அந்த திட்டங்கள் ரோடு போடாதது காரணமாக தான் அடுத்து அந்த செட்டப் வந்து நம்ம டேக்கப் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுடைய விழுப்புரம் நகராட்சியை பொறுத்த வரைக்கும் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கிற பாதாள சாக்கடை திட்டம் வந்து இறுதி கட்டத்தில் உள்ளது. அதோட எஸ்டிபியும் இருக்குது. ஸோ இதன் வாயிலாக நம்ம இந்த வருடமே கிட்டத்தட்ட ஒரு 11 கோடி மதிப்புள்ள ரோடுகளுக்கான திட்ட நிதியை வந்து அரசிடமிருந்து கோரி பெற்றுள்ளோம். இது மழைக்காலமாக இருப்பதால் இந்த நேரத்தில் ரோடு செயல்படுத்துவதில் சில சிக்கல்கள் உள்ளது. இந்த பருவமழை முடிந்தவுடன் நீங்கள் எதிர்பார்க்கின்ற போல் எங்கெல்லாம் ரொம்ப டேமேஜாக, நீங்கள் கூறுவது உண்மைதான், நகராட்சி பகுதிகளில் ரொம்ப டேமேஜாக இருக்கிற அனைத்து ரோடுகளுக்கும் நாங்கள் நிதி ஒதுக்கீடு பெற்றுள்ளோம். ஜனவரி மாதம் முதல் இந்த பணிகள் துரிதமாக நடைபெற்று நம்ம ரோடெல்லாம் போட்டுருவோம்.
பணிகள் முடிச்சுட்டாங்க சார். நீங்கள் சொன்ன மாதிரி 80% முடிச்சுட்டாங்க. ஆனால் அந்த சாலை போடுவதற்கான டெண்டர் விடுவதில் அங்கே நிறைய குளறுபடிகள் இருக்குது. அது கொஞ்சம் கவனத்துக்கு கொண்டு வரோம்.
இல்லை, இந்த மான்சூன் டைமில், இந்த பருவமழை காலத்தில் பணி செய்ய முடியாதனால நாங்கள் அந்த பிளான் பண்ணி இந்த பருவ மழை காலத்தில் அதுக்கு தேவையான லீகல் ப்ராசஸஸ், டெண்டர் ப்ராசஸ் முடிச்சு கொண்டால் ஜனவரி மாதம் இந்த பருவமழை முடிந்தவுடன் ரோடு போடுவதற்கான ஒரு இயல்பான சூழ்நிலை உருவாகும். அந்த காலகட்டத்தில் நம்ம செயல்படுத்தி விடுவோம்.
சார், இப்போ மீனவர்கள் வந்து 5 நாட்கள் கடலுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வானிலை மையம் சொல்லியிருக்கு சார்.
ஓகே.
இப்போ எஸ்டிபி போட் எடுத்துட்டு போயிருக்கவங்களா 5 நாள் போயிருப்பாங்க சார். இப்போ அவங்களுக்கு எப்படி சார் இன்டிமேஷன் கொடுத்துருக்கீங்க?
இல்லை, நம்ம ஃபிஷரிஸ் டிபார்ட்மெண்ட் மூலயமா உதவி இயக்குனர் மீன்வளத்துறை வந்து ஆல்ரெடி அவங்களோட டச்சில் தான் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கம்யூனிகேஷன் கொடுத்துட்டு will செல்.
இப்போ எல்லா மீனவர்களும் வந்துட்டாங்களா சார்?
இல்லை, இப்போ நம்ம ஊரில் வந்து யாரும் போன மாதிரி இல்லை. நம்ம இந்த தகவல் தெரிவித்து எல்லா மீனவர்களும் படகுகளை இங்கே நிறுத்தி விட்டார்கள். நமது மாவட்டத்தில் எந்த வித தகவல்களும் இல்லை.
மீனவர்கள் யாரும் கடலுக்கு போகல.
இல்லை.
சரி.
ஓகே.
பொதுமக்கள் தங்க வைக்கிற முகாம்களை ஏற்பாடு பண்ணியிருக்கோமா சார்?
முகாம்கள் நம்ம வந்து 845 முகாம்கள், நிவாரண முகாம்கள் உள்ளது. 12 மல்டி பர்பஸ் இவாக்குவேஷன் ஷெல்டர் என்று கூறுவார்கள், கடற்கரை ஓரமாக இருக்கின்ற. ஸோ ரெண்டுத்தையும் இணைத்தால் 857 முகாம்கள் உள்ளது. அனைத்தும் தயார் நிலையில் உள்ளது. பொதுவாக இது உள்ளாட்சி அமைப்புகள் இந்த முகாம்களில் ஏற்பாடுகளை செய்து கொள்வார். பேசிக் கம்யூனிட்டிஸ் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் எங்களுக்கு இன்று அந்த உத்தரவு தான் பிறப்பித்துள்ளார். அங்கு அடிப்படை தேவைகள் எல்லாம் சரியாக இருக்கின்றதா என்று கண்காணிக்க கூறியுள்ளார். நாங்களும் அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளும் தெரிவித்து அதை சரியான முறையில் இருப்பதற்கான உத்தரவுகள் தெரிவித்துள்ளோம். கடந்த முறை, அதாவது இது வந்து இன்னைக்குன்ற ஒரு ஆக்டிவிட்டி இல்லை, பொதுவாக மான்சூன் வந்து அக்டோபரில் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடியே நம்ம இதோட ஆய்வு கூட்டம் நடத்தி அதை சரிப்படுத்துகிறோம். நம்மளுடைய கண்காணிப்பாளரும் அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி கூட இங்கே இருந்தாங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே இது தயார் நிலையில் தான் இல்லை உள்ளது. திருப்பி ஒரு வாட்டி அதை என்ஷூர் பண்ணிக்கிறதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நாங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கோம்.
சார், இப்போ நாளை எஸ்ஐஆர் பணிகள் வந்து நடைபெறுமா?
இந்த மாதிரி இருக்குல்ல, அதில் ஈடுபடுவாங்களா எப்படி சார்?
இல்லை, இது நம்மளுடைய ரெயின்ஃபால் பேட்டர்னை நம்ம பார்க்கணும். இப்போது நம்மளுக்கு வந்து ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து கடல் ஒட்டி இருக்கிற தாலுக்காக்களில் தான் மழை பெய்யும், உள்ளே பெய்யாதுன்னு ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்லுது, ஒரு ப்ரெடிக்ஷன் உள்ள வரும்னு சொல்லுது. ஸோ அது டெவலப்பிங் சிஸ்டமாக இருக்குது. மழை தாக்கம் அதிகமாக இருந்தால் கண்டிப்பாக அலுவலரால் களத்தில் பணியாற்றுறது சிரமமாக இருக்கும். மழை இல்லாத இடங்களில் வேலை செய்வார்கள்.
புயல் புதுச்சேரி விழுப்புரம் மாவட்டத்துக்கு கரையை கடக்குமா சார்? எதிர்பார்க்கலாம்.
இல்லை, இது இப்போ வரைக்கும் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ரெடிக்ஷனும் இல்லை.
போன தடவை நம்ம பகுதி கடந்தால் நம்மளுக்கு பாதிப்பு நிறைய ஏற்படும்.
இப்போ வரைக்கும் அந்த எந்த ஒரு கணிப்பும் இல்லை. இது டெவலப்பிங் ஆகுது. அந்த மாதிரி நம்மளுக்கு மாவட்டத்துக்கு ஒரு அதிக அளவு டேமேஜஸ் இருக்கும்ன்ற ஒரு புது அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக நான் உங்களை சந்தித்து அந்த தகவலை பரிமாறிக்கொள்கிறேன். ஓகே, சரி, நன்றி.
இந்த நூறு பிரஸ் மீட்டில் கொடுத்துருப்பாங்க.